கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயத்தை அருந்தி அந்த சிகிச்சை பெறுவதற்காக இங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கும் நோயாளிகளை பார்வையிடுவதற்காக தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த மேலிட இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி அவர்கள் இன்று ஜிப்மர் மருத்துவமனைக்கு விஜயம் செய்து மேற்படி இங்கே அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்கும் நோயாளிகளை பார்வையிட்டு அவருக்கு வழங்கி வரும் மருத்துவ சிகிச்சைகளை முழுமையாக மருத்துவர்களிடம் இன்றைக்கு ஆலோசனை செய்துவிட்டு இப்போது உங்களை சந்திக்க சுதாகர் ரெட்டி அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
எப்படி இருக்காங்க, என்ன?
மொத்தம் அஞ்சு பேஷண்ட் இப்போ வந்து உள்நோயாளியாக இங்கே இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேஷண்ட் வந்து கிரிட்டிக்கல் கேர் யூனிட்டில் இருக்காங்க. மோகன், திருமாவளவன், கண்ணன், அவங்க மூணு பேரும் கிரிட்டிக்கல் கேர் யூனிட்டில் வென்டிலேஷன் உதவியோடு வந்து சிகிச்சை பெற்று வராங்க. இன்னொரு பேஷண்ட் வந்து சிவராமன் சொல்லிட்டு அவரும் வந்து ஐசியூவில் தான் உள்ள ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். இன்னொரு பேஷண்ட்டு பாலு வந்து கொஞ்சம் நல்லா ரிக்கவரி ஆகி ஜென்ரல் வார்டில் இருக்கார். இப்போ இதான் இங்கே இருக்கக்கூடிய அஞ்சு பேஷண்ட்டுடைய நிலைமை. இங்கே மருத்துவர்கள் வந்து நல்ல முறையில் சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து போராடி அவங்கள வந்து எப்படியாவது காப்பாற்றணுன்ற அடிப்படையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பாலுன்றவர் வந்து நல்லா ரிக்கவரி ஆகியிருக்காரு. இன்னொரு டாக்டர்கிட்ட நாங்கள் பேசும்போது மருத்துவ அதிகாரி துரைராஜன் சார் இங்கே இருந்தாங்க, அவங்களும் நல்லா உதவி செஞ்சாங்க. துணை மருத்துவ அதிகாரி சிங்காரவேலன் சார் இங்கே இருந்தாங்க, அவங்களும் உதவி செஞ்சாங்க. டாக்டர் பாலமுருகன் அவங்களும் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட்டுக்காக நல்லா இங்கே உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. பாலு அவங்க அம்மா கிட்ட நாங்கள் பேசும்போது அவங்க சொன்னாங்க, அந்த கருணாபுரம்ன்ற ஊரில் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கடை வந்து இயங்குமா, சாராய கடை. அந்த ம மக்கள் வந்து எந்த நேரம் வேணாலும் போய் சாப்பிடுவாங்க. அதாவது ராத்திரி ரெண்டு மணி, மூணு மணி, காலையில் அந்த மாதிரி எப்பொழுதும் வந்து அந்த கடை வந்து இயங்கி கொண்டு இருக்குமா. அந்த கடையில் ம அருந்தி தான் அவங்க பிள்ளை வந்து இப்போ பாலுன்றவர் இங்கே சிகிச்சை பெற்று வந்து கொண்டு இருக்கிறார். அவர் கொஞ்சம் இப்போ நல்ல முறையில் இருக்கார். மற்றவங்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக நல்ல சிகிச்சை கொடுத்துட்டு வராங்க. இதுதான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய நிலைமை. இவங்களை பார்வையிட்டு அவங்களுக்கு சிகிச்சை முறையெல்லாம் வந்து தெரிஞ்சுன்னு வர்றதுக்காக பாரதிய ஜனதா கட்சி மேலிடத்திலிருந்து அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்களை வந்து இங்கே அனுப்பி வச்சுருக்காங்க. இவங்க தமிழ்நாடு கர்நாடகாவுக்கு மேலிட இணை பொறுப்பாளராக இருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்துட்டு மருத்துவ அதிகாரிகள்லாம் சந்திச்சுட்டு இங்கே என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்ற விவரம்லாம் கேட்டுட்டு இப்போ அவங்களுக்கு எல்லாம் ஆறுதல் சொல்லி தைரியம் சொல்லிவிட்டு இப்போ அதுக்கு தான் இப்போ பார்த்துட்டு வந்திருக்காங்க.